thirukkural அதிகாரம் தொன்னூற்றி ஏழு மானம். குறள்: இன்றியமையாச் சிறப்பின ஆயினும் குன்ற வருப விடல். குறள் விளக்கம்: கட்டாயமாக செய்து தீர வேண்டிய செயல்கள் என்றாலும் கூட அவற்றால் தனது பெருமை குறையுமானால் அந்தச் செயல்களை தவிர்த்து விடல் வேண்டும். குறள்: இன்றியமையாச் சிறப்பின ஆயினும் குன்ற வருப விடல். குறள்: சீரினும் சீரல்ல செய்யாரே சீரொடு பேராண்மை வேண்டுபவர். குறள் விளக்கம்: புகழ்மிக்க வீர வாழ்க்கையை விரும்புகிறவர் தனக்கு எப்படியும் புகழ் வர வேண்டுமென்பதற்காக மான உணர்வுக்குப் புறம்பான காரியத்தில் ஈடுபட மாட்டார். குறள்: சீரினும் சீரல்ல செய்யாரே சீரொடு பேராண்மை வேண்டுபவர். குறள்: பெருக்கத்து வேண்டும் பணிதல் சிறிய சுருக்கத்து வேண்டும் உயர்வு. குறள் விளக்கம்: நல்ல குடும்பத்தில் பிறந்து மானம் காக்க எண்ணுவோர் செல்வம் நிறைந்த காலத்தில் பிறரிடம் பணிவுடனும் வறுமை வந்த காலத்தில் யாருக்கும் அடிமையாக அடங்கி நடக்காத மான உணர்வும் வேண்டும். குறள்: பெருக்கத்து வேண்டும் பணிதல் சிறிய சுருக்கத்து வேண்டும் உயர்வு. குறள்: தலையின் இழிந்த மயிரினையர் மாந்தர் நிலையின் இழிந்த கடை. குறள் விளக்கம்: மக்களின் நெஞ்சத்தில் உயர்ந்த இடம் பெற்றிருந்த ஒருவர் மானமிழந்து தாழ்ந்திடும் போது தலையிலிருந்து உதிர்ந்த மயிருக்குச் சமமாக கருதப்படுவார். குறள்: தலையின் இழிந்த மயிரனையர் மாந்தர் நிலையின் இழிந்த கடை. குறள்: குன்றின் அனையாரும் குன்றுவர் குன்றுவ குன்றி அனைய செயின். குறள் விளக்கம்: குன்றினைப் போல் உயர்ந்து கம்பீரமாக நிற்பவர்களும் ஒரு குன்றிமணி அளவு இழிவான செயலில் ஈடுபட்டாலும் தாழ்ந்து குன்றிப் போய் விடுவார்கள். குறள்: குன்றின் அனையாரும் குன்றுவர் குன்றுவ குன்றி அனைய செயின். குறள்: புகழின்றால் புத்தேனாட் டுய்யாதாலென் மற்றிகழ்வார்பின் சென்று நிலை. குறள் விளக்கம்: உயிர் வாழும் பொருட்டு மானத்தை விட்டுவிட்டு தம்மை இகழ்பவர் பின்னே சென்று வாழும் வாழ்வு இம்மைக்குப் புகழ் தராது, மறுமைக்கு விண்ணுலகிலும் சேர்க்காது, வேறு என்னதான் தரும் அது? குறள்: புகழின்றால் புத்தேனாட் டுய்யாதாலென் மற்றிகழ்வாரின் பின் சென்று நிலை. குறள்: ஒட்டார்பின் சென்றொருவன் வாழ்தலின் அந்நிலையே கெட்டான் எனப்படுதல் நன்று. குறள் விளக்கம்: தன்னை மதிக்காதவர்களின் பின்னால் சென்று உயிர் வாழ்வதை விட செத்தொழிவது எவ்வளவோ மேல். குறள்: ஒட்டார்பின் சென்றொருவன் வாழ்தலின் அந்நிலையே கெட்டான் எனப்படுதல் நன்று.
குறள் மருந்தோ மற்று நோம்பும் வாழ்க்கை பெருந்தகைமை பீடழிய வந்த இடத்து. குறள் விளக்கம்: சாகாமலே இருக்க மருந்து கிடையாது. அப்படி இருக்கும்போது உயிரை விட நிலையான மானத்தை போற்றாமல் வாழ்க்கை மேம்பாட்டுக்காக ஒருவர் தமது பெருமையை குறைத்துக் கொள்வது இழிவான செயலாகும். குறள் மருந்தோ மற்று நோம்பும் வாழ்க்கை பெருந்தகைமை பீடழிய வந்த இடத்து. குறள் மயிர் நீப்பின் வாழா கவரிமா அன்னார் உயிர் நீப்பர் மானம் வரின். குறள் விளக்கம்: தன் உடம்பிலிருந்து மயிர் நீங்கினால் உயிர் வாழாத கவரிமானைப் போன்றவர் மானம் அழிய நேர்ந்தால் உயிரை விட்டுவிடுவர். குறள் மயிர் நீப்பின் வாழா கவரிமா அன்னார் உயிர் நீப்பர் மானம் வரின். குறள் இழிவரின் வாழாத மானம் உடையார் ஒளிதொழு தேத்தும் உலகம். குறள் விளக்கம்: மானம் அழியத்தக்க இழிவு வந்ததே என்று உயிரை மாய்த்துக் கொள்ளக்கூடியவர்களின் புகழை உலகம் எக்காலமும் போற்றி நிற்கும். குறள் இழிவரின் வாழாத மானம் உடையார் ஒளிதொழுதேத்தும் உலகு.